அப்பா, நாளைக்கு டென்த்து ரிசல்ட்டுப்பா.
அதனால் என்னப்பா?
இல்லைப்பா, லைட்டாக பயமாக இருக்குப்பா.
ஏன் தோல்வி பயமா? இந்த வயசில் தோல்வின்ற தூசியை நீ தட்டி விடலைன்னா எந்த வயசில் தட்டி விடுவ? என் வயசுலையா?
பு புரியலையேப்பா.
பிள்ளைங்களா, உங்களுக்குமே சேர்த்து சொல்கிறேன். இதே மாதிரி தான் நானும் எயித்து எட்டாவது படிக்கும்போது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன். அன்னைக்கு அந்த தேர்வில் தோல்வி அடைஞ்சதுனால பயந்து வெளியே வந்துட்டேன். அந்த தப்பு மட்டும் நான் அன்னைக்கு பண்ணாமல் படிச்சிருந்திருந்தேனா, நிறையா படிச்சிருந்தேன்னா நிறையா புரிதல் எனக்கு கிடச்சிருக்கும், நிறையா தெரிஞ்சிருப்பேன். இது ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்பெனியில் எத்தனை பேர்ப்பா வேலை பார்த்தாங்க?
ஒரு முப்பது நாற்பது பேர் வேலை பார்த்துருக்கோம்.
இப்போ எத்தனை பேர்ப்பா வேலை பார்க்குறாங்க?
ரெண்டு பேர்.
ஏன்பா? ஏன் தெரியுமா? சரியான முறையில் திட்டமிடுதலும் கையாளும் திறன் திறனும் இல்லாததுனால இது நடந்துச்சு. இது ரெண்டும் படிப்பு கொடுத்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துரும். எப்படின்றீங்களா? நம்ம படிக்கிறோம் இல்லையா, அப்போ நமக்கு என்ன ஆகும்? திறன், அதாவது யோசிக்கும் திறன் அதிகமாகும், ஒரு திட்டமிடுதலும் அதிகமாகும். ஏன்னா இப்போ நான் அன்னைக்கு நான் படிக்கலை, அதுலேருந்து அதனால் என்ன ஆச்சுன்னா என்னை சுற்றி ஒரு பத்து பேரோட தான் என்னால் பழக முடிஞ்சிச்சு. அப்போ பத்து பேரோட நிலைமையை மட்டும்தான் என்னால் கையாளும் அந்த நிலைமைக்கு தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் படிச்சிருந்தா என்ன ஆகும்? நிறையா பேரோட அனுபவங்கள் கிடச்சிருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஸ்கூல், காலேஜ், அதுக்கப்புறம் அந்த படித்ததுக்கப்புறம் இன்னும் எங்கெங்கேயோ போகணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? இது ஒரு படிக்காத எனக்கு கிடைக்குமா? படிக்கிற உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதே இது நான் படிச்சிருந்தா இதெல்லாம் எனக்கு அமைஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? இது உண்மைங்க. என்கிட்ட முப்பது நாற்பது பேர் வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு இருக்க நிலைமையில ஒரு ஒர்க்கர் கூட ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ எனக்கு அவ்வளோ ஒர்க்கர் இருந்து இருந்தும் ஏன் என்னால் பண்ண முடியல? அதான் அந்த கையாளும் திறன். அன்னைக்கு நான் நல்லா படிச்சிருந்து ஒரு ஸ்டேஜில் இருந்திருந்து எனக்கு இவ்வளோ ஒர்க்கர் கிடச்சிருந்தா இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு தொழில் பண்ணியிருக்கலாம்.
அதனால் தோல்வின்ற தூசி இருக்குது பார்த்தீங்களா, அது உங்கள் வயசில் தான் தட்டி விட முடியும். ஏன்னா நீங்கள் தட்டி விட்டால் ஒன்றுமே மாறப்போகிறது இல்லை. அடுத்த வருஷம் படிச்சிடலாம், ஜெயிச்சிடலாம். என் வயசில் அந்த தோல்வின்றதை தட்டி விடணும்னு நினைக்கிறேன். நான் நினச்சேன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? எனக்கு தோல்வியே வரக்கூடாது. அப்படி வந்தால் என்னால் தட்டி விட முடியாது. ஏன் அதுன்னு சொல்கிறேன். நான் எனக்கு தோல்வி வந்தால் என்னை சுற்றி என் குடும்பம், என் பிள்ளைங்க எல்லாருமே பாதிச்சிருவாங்க. ஏன்னா அதுதான் பயம் எங்களுக்கு இருக்கணும், உங்களுக்கு பயமே இருக்கக்கூடாது. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் ஹாப்பியாக. உங்களால் யாருக்குங்க கஷ்டம்? உங்கள் டீச்சருக்கு தான். போங்க, திருப்பி டீச்சரை டார்ச்சர் பண்ணுங்கள், திருப்பி படிங்க, வந்துட்டேன் அப்படின்னு போங்க. எப்பயுமே தோல்வியை பட்டு தோண்டி விடாதீங்க, தோல்வியை கண்டு தோண்டி விடாதீங்க. மீண்டும் முயற்சி செய்யலாம். இப்போல்லாம் உங்களுக்கு திட்டமே வந்துருச்சு, துணை பயிற்சின்ற திட்டமே வந்துருச்சு. அது மூலியமாகவே ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? இந்த சின்ன விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்குன்றக்காக நான் சொன்னேன். நன்றி, வணக்கம்.